தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனை பார்த்து சொல்லுகிறான், உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றி நிலைவரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உன்னுடைய வாழ்விலே நீ என்னென்றைக்கும் தேவனை கண்டு அவருடைய வழியிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ மூன்று காரியங்களை அறிந்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். ஒன்று, நீ உன் பிதாவின் தேவனாகிய கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனை அறிதல். இரண்டாவது, உற்சாக மனதோடு அவரை சேவி. மூன்றாவதாக அவரை தேடு. இந்த மூன்று காரியங்களையும் தாவீது தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என்னெல்லாம்? அறி, சேவி, தேடு. இந்த மூன்று காரியங்களையும் உன்னுடைய வாழ்விலே நீ சரியாய் வைத்துக்கொள். அப்பொழுது உன்னுடைய வாழ்விலே தோல்வி ஏற்படாது. இதை யார் யாருக்கு சொல்லுகிறார்? தன்னுடைய 40 ஆண்டு கால அரசாட்சியிலே, 40 ஆண்டுகளுக்கு முன்பு பரதேசியாய் காடுகளிலே திரிந்த காலத்தையும் சேர்த்து கொண்டால் அதைவிட அதிகமாக மாறும். அப்படிப்பட்ட பல்வேறு ஆண்டுகள், ஆனால் ஒரு முறை கூட வாழ்விலே தோல்வியை சந்தித்திராத ஒரு ராஜா சொல்லுகிறான் தன்னுடைய மகனை பார்த்து, என் மகனே சாலமோனே, நீ என்ன போல வெற்றியுள்ள ராஜாவாக மாற வேண்டும். நீ என்ன போல எதிலையுமே தோல்வியை சந்திக்க கூடாது.